வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். விந்தணு தானம் செய்ய ஆர்வமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கொழும்பில் உள்ள காசல் மகப்பேற்று மருத்துவமனையில் விந்தணு வங்கியில் ஏற்கனவே சுமார் நாற்பது நன்கொடையாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர் என்று மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் அஜித்குமார் தண்டநாராயணா தெரிவித்துள்ளார். விந்தணு தானம் தொடர்பாக மருத்துவமனை தினமும் தொடர்ச்சியான தொலைபேசி விசாரணைகளை பெறுவதாகவும் ஆர்வமுள்ளவர்களுக்கு தேவையான தகவல்களை வழங்குவதாகவும் அவர் கூறினார். கொழும்பில் உள்ள காசல் ஸ்ட்ரீட் பெண்களுக்கான மருத்துவமனையில் முதல் விந்தணு வங்கி டிசம்பர் நான்காம் திகதி தொடங்கப்பட்டது. இது இனப்பெருக்க சுகாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கின்றது. இந்த முயற்சியின் முதன்மை நோக்கம் மலட்டுத்தன்மையால் பாதிக்கப்பட்ட பெற்றோருக்கு குழந்தைகளை பெற உதவுவதாகும். அதன்படி விந்தணு தானம் செய்ய முன்வரும் தந்தைகள் பல சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று டாக்டர் தண்டநாராயணா குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் பிரேக்கிங் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.